இனிக்கும் திருப்புகழ் அறுபத்தி ஆறு. நினது திருவடி சக்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசை முப்பழம் அப்பமும் நிகழ் பால் தேன் நெடிய வளை முறி இக்கொடு லட்டுகம் நிரவில் அரிசி பருப்பவளெற்பொறி நிகரிலினி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வொடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்தது திக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குழைப்பிடி தொப்பன குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேணி. தெனென தெனதென தெத்தென பல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புணல் திரளும் ஒரு சதை பித்த நினக்குடல் செறி மூளை செரும உதர நிரப்பு செருக்கூட நிறைய வரவ நிறைத்த களைத்திடை திமித திமி திமி மத்த மத்தளடுக்கைகள் செக சேசே. எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகளிடி மிக ஒத்து முழக்கிட டிமுடடி முடி முடிட்டி மேனத்த வீழெழும் மோசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட ஈரண பைரவி சுற்று நடித்திட எதிருணி சிசரரை பெளியிட்டருள் பெருமாளே.